Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினாறாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மீண்டும் புலிவால், பிரபாகரனுடன் எந்த ஒரு தலைவரும் நேருக்கு நேர் போரிட்டதில்லை. ஆனால் நாம் போரை முடிவுக்கு கொண்டு வந்து ஈழம் அமைவதை தடுத்தோம். போரை அடுத்த தலைவருக்கு விட்டு வைக்கவில்லை. இவ்வாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் இரண்டாவது சம்மேளனத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு நாம் ஆட்சியை பொறுப்பேற்ற போதும் சேறு பூசினர். ஆனால் நாடு பிளவுபட்டு ஈழம் அமைவதை தடுக்குமாறும் மட்டுமே மக்கள் எம்மிடம் கோரினர். பிரபாகரனுடன் நேருக்கு நேர் போரிட தலைவர்களுக்கு முடியாமல் இருந்தது. சில தலைவர்கள் பிரபாகரனுக்கு ஆயுதங்களை கூட வழங்கினர். அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி இராணுவத்தினரை பிரபாகரன் கொன்றார், அப்பாவி மக்களை கொன்றார். அவ்வாறு இருந்த போரை அடுத்த தலைவருக்கு நாம் விட்டு வைக்கவில்லை. தமிழ், சிங்களம், முஸ்லீம் என அனைத்து மக்களுக்கும் சமாதானத்துடன் வாழக்கூடிய சூழலை உருவாக்கி இந்த நாட்டில் சமாதானத்தை ஏற்படுத்தினோம். போர்க்காலத்தில் குழந்தைகளாக இருந்தவர்களே இன்று இளைஞர்களாக உள்ளனர். அவர்களுக்கு அன்று நிலவிய சூழ்நிலை தெரியாது. அவர்களின் பெற்றோர் சுதந்திரமாக தொழிலுக்கு செல்ல முடியாமல் இருந்தது. காலையில் சென்றால் மாலையில் வீடு திரும்புவோமா என்பது சந்தேகமாகவே இருந்தது. இதனை மறந்துவிட்டனர். இளைஞர்களை குற்றம் சாட்ட முடியாது. அவர்களை ஏமாற்றி தமது அரசியல் தேவைகளை நிறைவேற்ற முற்படுபவர்களும் உள்ளனர். இவர்களால் தான் சமாதானத்தை ஏற்படுத்திய இராணுவத்தினரை கூட ஏளனப்படுத்துகின்றனர். சர்வதேச பிடிக்குள் சிக்கியுள்ளனர். அதனால் தான் அன்று போலவே இன்றும் எமது நாட்டுக்கான அழுத்தங்கள் குறையவில்லை என கூறுகின்றோம். மக்கள் முன்னிலையில் எம்மை குற்றவாளியாக்க வானுக்கும் பூமிக்கும் முடிச்சு போடுகின்றனர். போருக்கு மத்தியிலும் நாம் பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தினோம். ரெண்டாயிரத்தி பதினாலில் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி எட்டு வீதமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பொருளாதார மாற்றத்தை கோரினர். ஆனால் பொருளாதாரம் மறை பெறுமதிக்கு வந்தது. நாம் கொரோனா சவாலை எதிர்கொண்டோம், பொருளாதார சவாலையும் எதிர்கொண்டோம். அவ்வாறான சூழ்நிலையிலேயே மக்கள் தூண்டப்பட்டனர். அதன் பின்னர் நடந்தவை தெரியும். சிலர் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு முன்னரே ஆடைகளை தைத்து கொண்டுள்ளனர். ஆனால் சவாலை ஏற்பதற்கு அவர்கள் தயாரில்லை. இப்படியான தலைவர்களுக்கு நாட்டை வழங்கக்கூடாது.
குறுகிய காலத்துக்குள் இந்த நாட்டில் புரட்சியை ஏற்படுத்திய கட்சியே பொதுஜன பெரமுன கட்சியாகும். அடுத்த தேர்தலில் எமது முகாமை பலமான சக்தியாக திகழும். இந்த நாட்டை பிளவுபடுத்த இடமளிக்க மாட்டோம். எதிர்கால சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய கட்சியும் பொதுஜன பெரமுன கட்சியாகும். அரகலய ஊடாக அழியவிருந்த நாடு மக்கள் வழங்கிய ஆணையால் தான் காப்பாற்றப்பட்டது. எமது கரங்கள் குருதி படர்ந்த கரங்கள் அல்ல. நாட்டுக்கு தேவையான புதிய பயணம் ஆரம்பமாகும். புதிய பயணத்துக்கான அனைத்து இன மக்களையும் அழைக்கின்றேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மீண்டும் மஹிந்த. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பொதுஜன பெரமுனவின் இரண்டாவது தேசிய மாநாடு கொழும்பு சுகதாச உள்ளக விளையாட்டரங்கில் நேற்று நடைபெற்றது. இந்த மாநாட்டிலேயே பொதுஜன பெரமுனவின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மொட்டு மீண்டும் ஆளும் பசில் நேற்று சூளுரை. பொதுஜன பெரமுன கட்சி என்பது சிங்கம் போன்றது. எனவே எம்மீது தாக்குதல் தொடுக்க முற்பட வேண்டாம். அவ்வாறு தாக்குதல் நடத்தினால் நாமும் பதிலடி கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். அடுத்த தேர்தலில் நாமே வெற்றி பெறுவோம். எமது கட்சி தலைமையில் ஆட்சி மலரும். இவ்வாறு பொதுஜன பெரமுன கட்சியின் நிறுவனரான முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச சூளுரைத்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் இரண்டாவது தேசிய சம்மேளன கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அடுத்து என்ன தேர்தல் நடத்தப்பட்டாலும் அதில் பொதுஜன பெரமுன கட்சியே வெற்றி பெறும். ஏற்கனவே நடந்த தேர்தல்களிலும் வெற்றி நடை போட்டோம். அந்த புகழ் எல்லாம் கட்சி ஆதரவாளர்களையே சென்றடைய வேண்டும். வெற்றியின் முழு உரிமையையும் கட்சி ஆதரவாளர்களையே சாரும். இந்த நாட்டில் இரு தடவைகள் மரண பீதி ஏற்பட்டது. புலிகளுடனான போர்க்காலம் முதல் சந்தர்ப்பம், கொரோனா பெருந்தொற்று இரண்டாவது சந்தர்ப்பம். இந்த இரு சந்தர்ப்பங்களின் போதும் மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான அரசே நாட்டு மக்களை பாதுகாத்தது. இந்த நாட்டில் மஹிந்த யுகத்திலேயே பொருளாதார புரட்சி ஏற்பட்டது. உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்பட்டன. கிராமங்கள் வரை அபிவிருத்தி திட்டங்கள் சென்றடைந்தன. அடுத்து என்ன என்று எல்லோரும் கேட்கின்றனர். அடுத்து எந்த தேர்தல் நடத்தப்பட்டாலும் அதில் பொதுஜன பெரமுன கட்சியே வெற்றி பெறும். அதற்கான நடவடிக்கைகள் நிச்சயம் மேற்கொள்ளப்படும். நாம் எதற்கும் தயார். பொதுஜன பெரமுன கட்சி தலைமையில் ஆட்சியொன்றை அமைக்க அணி திரள்வோம். வீதியில் செல்லும் நாய் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தினால் நாய் குரைத்துவிட்டு வேகமாக ஓடிவிடும். ஆனால் சிங்கத்தை நோக்கி கல்வீச்சு தாக்குதல் நடத்தினால் சிங்கம் நின்று திரும்பி பார்க்கும். அதுபோலவே எம்மீது தாக்குதல் நடத்த வர வேண்டாம், நாமும் பார்த்து கொள்வோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சீனாவின் ஆய்வு கப்பலுக்கு அனுமதி வழங்க வேண்டாம், இலங்கை மாலைதீவுக்கு இந்தியா எச்சரிக்கை. ஜனவரி மாதம் இலங்கை கடலில் ஆய்வுகளை மேற்கொள்ள உள்ள சீன கப்பலுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என இந்தியா இலங்கைக்கும் மாலைதீவுக்கும் எச்சரித்துள்ளது. சீனாவின் ஆய்வு கப்பல் இலங்கை கடலில் ஜனவரி மாதம் ஆய்வுகளை முன்னெடுக்க அனுமதி கோரப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே இந்தியா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்தியாவின் அழுத்தத்துக்கு மத்தியில் சீனாவின் ஆய்வு கப்பல் கடந்த மாதம் இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைந்து ஆய்வுகளை மேற்கொண்டிருந்த நிலையில் இந்தியா இவ்வாறு குறிப்பிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்குக்கு வெளியே எங்களை நியமியுங்கள், வடக்கு மாகாண கடமை நிறைவேற்று அதிபர்கள் சங்கம் ஆளுநரிடம் கோரிக்கை. வடக்கு மாகாணத்தில் காணப்படும் ஆசிரியர் பற்றாக்குறை, இடமாற்றங்கள் வழங்கப்படாமை, அதிபர் நியமனங்கள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கம் மற்றும் வடக்கு மாகாண கடமை நிறைவேற்று அதிபர் சங்கம் ஆகியவற்றின் உறுப்பினர்கள் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சால்ஸை நேரில் தனித்தனியாக சந்தித்து கோரிக்கைகளை சமர்ப்பித்தனர். யாழ்ப்பாணத்திலுள்ள வடக்கு மாகாண ஆளுநரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்று முற்பகல் இந்த சந்திப்புகள் இடம்பெற்றன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இன்று இரவிலிருந்து கனமழைக்கு வாய்ப்பு. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் நேற்று மிகச்சிறிய அளவிலேயே மழை கிடைத்துள்ளது. எனினும் நேற்று இரவு முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் பரவலாக மழை கிடைக்க தொடங்கியுள்ளது. இன்று பகல் மிக குறைவான அளவு மழை கிடைத்தாலும் கூட இன்று இரவு முதல் அடுத்த மூன்று நாட்களுக்கு வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் கனமானது முதல் மிக கனமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல்துறை மூத்த விரிவுரையாளர் நா பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். நாளை மறுதினம் பதினெட்டாம் தேதி அன்று மீண்டும் ஒரு காற்று சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்கே வங்காள விரிகுடாவில் தோன்றுவதற்கு வாய்ப்புள்ளது. இதனால் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி முதல் வடக்கு மாகாணம் மற்றும் கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கு மீண்டும் கனமழை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இரணைமடுவின் பதினாலு வான் கதவுகளும் நேற்று திறப்பு. கிளிநொச்சி மாவட்டத்தின் பிரதான நீர்த்தேக்கமான இரணைமடு குளத்தின் நீர்மட்டம் நேற்று முற்பகல் பத்து மணியளவில் முப்பத்தி நாலு அடியை எட்டியது. இதனை அடுத்து அதன் பதினாலு வான்கதவுகளும் இரண்டு அடிக்கு திறந்துவிடப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, கூட்டமைப்பினரே புலிகள், மிகிந்தலை விகாராதிபதி தம்மரத்தின தேரர் தெரிவிப்பு. சம்பந்தன் தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் புலிகள் என்று குறிப்பிட்டுள்ளார் மிகிந்தலை விகாராயின் விகாராதிபதி தம்மரத்தின தேரர். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நான் அரசியல் கட்சிக்கு உரித்தான பிக்கு அல்லன், இலங்கை பிரஜைகளுக்குரிய பிக்கு ஆவேன். மக்களுக்காக குரல் எழுப்பி வருகின்றேன். மஹிந்தவுக்கோ ரணிலுக்கோ சார்பாக செயற்பட்டு வருவனும் அல்லன். எனக்கு எந்த ஒரு கட்சியுடனும் தொடர்பு கிடையாது. புலிகள் என சொல்லப்படும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, ஐக்கிய தேசிய கட்சி, சுதந்திர கட்சி, தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் சக்தி, பொதுஜன பெரமுன போன்ற கட்சிகளில் அரசியல் மிருகங்களே அங்கம் வகிக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் இற்றை வரை ஒரு சில குடும்பங்களே நாட்டை ஆள்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர்களாக உள்ளவர்களும் குடும்ப பின்னணியை கொண்டுள்ளவர்கள்தான். தமிழ் மற்றும் முஸ்லீம் அரசியலிலும் குடும்ப ஆதிக்கம்தான் உள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இருந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடமாகாணத்தில் மழைக்கு வாய்ப்பு, வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிப்பு. வடமாகாணத்தில் இன்றும் நாளையும் கனமழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனைவரும் முன்னாயத்த நடவடிக்கையில் ஈடுபடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியாவில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் உள்ளது. ஏனைய பிரதேசங்களில் இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். தென், ஊவா, மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் சுமார் நூறு மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை பெய்யக்கூடும். மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான வானிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பகுதியில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கிளிநொச்சி முல்லைத்தீவில் தொடர் மழை, மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு, பல பிரதேசங்கள் வெள்ளக்காடாக மாறியது, ஆயிரக்கணக்கானோர் இடம்பெயர்வு, பல குளங்களின் வான்கதவுகள் திறப்பு. கிளிநொச்சியில் பெய்த கடும் மழை காரணமாக பாடசாலைகள் மற்றும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. குறிப்பாக கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச பிரிவுக்குட்பட்ட தர்மபுரம், புளியம்பொக்கனை ஆகிய பகுதிகள் மழை வெள்ளத்தால் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. குறித்த பிரதேசத்தைச் சேர்ந்த சிலர் தமது இருப்பிடங்களை விட்டு அயலவர் உறவினர் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அது மாத்திரமல்லாமல் ஒரு சிலர் எங்கு செல்வது என்று தெரியாமல் நிர்கதியான நிலையில் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேபோன்று தர்மபுரம் மத்திய கல்லூரி மற்றும் தர்மபுரம் இலக்கம் ஒன்று பாடசாலைகளுக்குள் மழைநீர் உட்புகுந்துள்ளது.
இதனால் நேற்று குறித்த பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களின் நிலைமைகள் தொடர்பாக கிராம சேவையாளர்கள் அப்பகுதிக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களின் விவரங்களை சேகரித்து வருகின்றனர். மேலும் முல்லைத்தீவில் தொடர்ச்சியான மழையினால் பல கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. அதன்படி முல்லைத்தீவு, கரைதுறைப்பற்று, ஒட்டு சுட்டான், மாந்தை கிழக்கு ஆகிய பிரதேசங்களில் வெள்ள பாதிப்புகளை மக்கள் எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சதோசாவில் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. சதோசா நிறுவனம் இன்று முதல் டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரை பத்து அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைத்துள்ளது. அதன்படி பால்மா ரூபாய் பத்து ரூபாயினாலும் இறக்குமதி செய்யப்பட்ட டின் மீன் நானூற்றி இருபத்தஞ்சு கிராம் ஐம்பத்தஞ்சு ரூபாயினாலும் நூற்றி ஐம்பத்தஞ்சு கிராம் இறக்குமதி செய்யப்பட்ட டின் மீன் பத்து ரூபாயினாலும் நானூற்றி இருபத்தஞ்சு கிராம் உள்நாட்டு டின் மீன் இருபது ரூபாயினாலும் உள்ளூர் உருளைக்கிழங்கு பதினஞ்சு ரூபாயினாலும் இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு பதினஞ்சு ரூபாயினாலும் கொண்டை கடலை ஐந்து ரூபாயினாலும் விலை குறைப்பு செய்யப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கஜேந்திரகுமாரை வழிமறித்த சிங்கள குடியேற்றவாசிகள் மயிலத்தமடு மேய்ச்சல் தரைக்கு சென்றபோது சம்பவம். மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை ஆக்கிரமிப்பை நேரில் ஆராய சென்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரான பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு எதிராக திம்புலாகல திவுலப்பத்தனை கிராமங்களில் உள்ள சிங்கள குடியேற்றவாசிகள் குழு வளமண்டி பாலத்தை மறித்து எதிர்ப்பில் ஈடுபட்டனர். நேற்று காலை கஜேந்திரகுமாரை பயணிக்க அனுமதிக்காததால் சுமார் ஒன்றரை மணி நேரம் அவர் வளமண்டி பாலத்திற்கு அருகில் வாகனத்துக்கு உள்ளேயே இருக்க நேரிட்டது. சிங்கள குடியேற்றவாசிகளின் கூச்சல்களுக்கு மத்தியில் அவர் திரும்பிச் சென்றார். அம்பிட்டிய சுமணரத்தின தேரர் மற்றும் பொல்கவ அரவ பிரதேசத்தைச் சேர்ந்த தேரர் உட்பட பெருந்தொகையான சிங்கள மக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த அரசியல்வாதி இனவாதத்தை தூண்டி தமது பயிற்சிகை நிலத்தை தடை செய்ய வந்துள்ளதாக அவர்கள் குற்றம் சுமத்தினர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அனைத்து மாகாணங்களிலும் குற்றங்களை ஒழிப்போம், அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவிப்பு. நாட்டின் குற்ற பக்கத்தை இல்லாதொழிக்கும் இலக்கை கொண்டிருக்கின்றேன். அந்த இலக்கை யாரேனும் தடுத்தால் அவர்களை தாக்குவேன் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். அவர்கள் வல்லமை உள்ளவர்களாக இருந்தாலும் அப்படித்தான் நடந்து கொள்வேன் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற போலீஸ் செயலமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் டிரான் அலஸ் இதனை தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கீரிமலை ஜனாதிபதி மாளிகை பகுதியை சுவீகரிக்க அளவீட்டு முயற்சி, மக்கள் எதிர்ப்பால் பிசுபிசுப்பு. யாழ்ப்பாணம் கீரிமலை ஜனாதிபதி மாளிகை அமைந்துள்ள பகுதியை நகர அபிவிருத்தி அதிகார சபையிடம் கையளிக்கும் நோக்கில் நேற்று வெள்ளிக்கிழமை அளவீடுகள் செய்வதற்கு நில அளவை திணைக்கள அதிகாரிகள் வருகை தந்தனர். இந்த நிலையில் குறித்த காணி அளவீட்டுக்கு அப்பகுதி மக்கள் கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டனர். அத்துடன் காணியினை வழங்க முடியாது என கடிதம் எழுதி கையொப்பமிட்டு வழங்கினர். மக்களின் கடுமையான எதிர்ப்பை அடுத்து அளவீட்டு பணிகளை மேற்கொள்ளாது நில அளவை திணைக்கள அதிகாரிகள் அங்கிருந்து திரும்பிச் சென்றனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக களமிறங்க தயார். மக்களின் நலன்களுக்கு உட்பட்டு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு என்னை யாராவது அழைத்தால் அதற்கு தயாராக இருப்பதாக முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரொசான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். கலாநிதி ஓமல்பே சோபித தேரரை சந்திப்பதற்கு எம்பிட்டிய ஸ்ரீ போதிராஜ விகாரைக்கு சென்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி எலும்புக்கூடுகளின் பகுப்பாய்வு இவ்வாரம், அகழ்பணி அடுத்த வருடம் மார்ச்சில். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியில் இருந்து தோண்டியெடுக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் வயது, பாலினம் ஆகியவற்றை அடையாளம் காண இம்மாதம் இருபத்தி ஓராம் தேதி இருபத்தி இரண்டாம் தேதிகளில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரி கனகசபாபதி வாசுதேவா நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைகள் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் வியாழக்கிழமை முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் இடம்பெற்றது. இதன்போதே சட்ட வைத்திய அதிகாரி கனகசபாபதி வாசுதேவா குறித்த விடயத்தை நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். குறித்த வழக்கு குறித்த வழக்கு விசாரணைகளின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே சட்டத்தரணி வி கே நிரஞ்சன் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைகள் முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது எதிர்வரும் வருடம் மார்ச் மாதம் அந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்வது தொடர்பில் ஆராயப்பட்டது. இந்த அகழ்வு பணிக்கான செலவுகள் குறிப்பாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் அந்த வீதி உடைக்கப்பட்டு திருத்தப்படுவதற்கு தேவையான பணம் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து பேசப்பட்டது. அத்தோடு ஏற்கனவே மீட்கப்பட்ட நாற்பது மனித எலும்புக்கூடுகளில் இருந்து அதனுடைய ஆய்வுகளை, அதன் வயது, அது ஆணா பெண்ணா போன்ற ஆய்வுகளை எதிர்வரும் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் யாழ்ப்பாணத்தில் மேற்கொள்வது தொடர்பாக சட்ட வைத்திய அதிகாரி கனகசபாபதி வாசுதேவாவினால் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. ஏற்கனவே திட்டமிட்டபடி மார்ச் மாதம் முதலாம் தேதி வேலைகளை ஆரம்பிப்பதற்காக இந்த வழக்கின் மேலதிக நடவடிக்கைகளுக்காக வழக்கு எதிர்வரும் மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சுமணரட்ன தேரரை அங்கு போலீசாரை வரவழைத்தனர், கஜேந்திரகுமார் எம்பி குற்றச்சாட்டு. மட்டக்களப்பு மயிலத்தமடு மேச்சத்திரை பிரதேசத்திற்கு நாங்கள் செல்வதை தடுப்பதற்காக இனவாதத்தை தூண்டிவிட்டு அந்த இனவாதத்தின் ஊடாக முழுக்க முழுக்க தமிழர்களுடைய உரிமையை நசுக்கும் செயற்பாட்டிற்காக அம்பிட்டிய சுமணரட்ன தேரரை போலீசாரை வரவழைத்தனர் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் எம்பியுமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டினார். மயிலத்தமடு மேச்சத்தரை பிரதேசத்திற்கு பண்ணையாளர் சகிதம் வெள்ளிக்கிழமை காலை சென்ற எம்பிக்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராசா கஜேந்திரன் உட்பட்ட குழுவினரை மயிலத்தமடு போலீஸ் காவலரில் வைத்து போலீசாரும் இராணுவத்தினரும் தடுத்து நிறுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குற்றம் சாட்டிய அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது கட்சியின் தேசிய அமைப்பாளர் சுரேஷ் ஊடாக கரடியனாறு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு மயிலத்தமடு பகுதிக்கு செல்ல இருப்பதாக அறிவித்திருந்தோம். அதற்கு உரிய ஒத்துழைப்பை போலீசார் வழங்க வேண்டும் என கேட்டார். அப்போது பொறுப்பதிகாரி ஜனாதிபதியின் செயலாளரின் அனுமதி இல்லாமல் அங்கு செல்ல அனுமதி இல்லை என தெரிவித்தார். அப்போது ஜனாதிபதியின் செயலாளருடன் நான் தொடர்பு கொண்டு மயிலத்தமடு பகுதிக்கு செல்ல இருப்பதாகவும் போலீசாருக்கு அனுமதி வழங்குமாறும் கேட்டேன். அப்போது அவர், நீங்கள் நாட்டில் எந்த ஒரு பகுதிக்கும் செல்ல உரிமை இருக்கின்றது, அதற்கு எவரிடமும் அனுமதி கேட்க வேண்டியதில்லை, அங்கு செல்வதற்கு அனுமதி பெற வேண்டும் என கட்டளை இடவில்லை, எனவே அனுமதி தேவையில்லை, அங்கு தாராளமாக போக முடியும் என்றார். நீங்கள் சொன்னாலும் போலீசார் தடுக்கின்றனர், ஆகவே உரிய முறையில் அங்குள்ளவர்களுக்கு கட்டளை வழங்குமாறு தெரிவித்த போது அவர் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் பதில் போலீஸ் மா அதிபர் ஆகியோரின் ஊடாக ஒத்துழைப்பை வழங்குமாறு அவர்களிடம் சொல்வதாக தெரிவித்தார். அதன் பின்னணியில் காலை பத்து மணியளவில் நாங்கள் மயிலத்தமடு பகுதிக்கு இரு வாகனங்களில் பத்துக்கு மேற்பட்டோர் சென்ற நிலையில் அங்கு காவலரன் பகுதியில் வீதியில் குறுக்கே நூறுக்கு மேற்பட்ட போலீசாரும் இராணுவத்தினரும் குவிக்கப்பட்டு எங்களை மறித்தனர். அப்போது கரடியனாறு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எழுத்து மூலமாக ஜனாதிபதி செயலாளர் அனுமதி இல்லாமல் உள்ளே அனுமதிக்க முடியாது என தெரிவித்ததை அடுத்து நான் மீண்டும் ஜனாதிபதி செயலாளருடன் பேசினேன். அவர் தெளிவாக எனக்கு அப்படி ஒரு கட்டளையிடப்பட்டதாக எந்தவித ஆதாரமும் கிடையாது, எப்போது அந்த தீர்மானம் எடுத்ததாக போலீசாரிடம் கேட்குமாறு கேட்டார். அதற்கு நான் கடந்த அக்டோபர் பதினைஞ்சாம் தேதி தீர்மானம் எடுக்கப்பட்டதாக ஓஐசி தெரிவித்துள்ளார் என்றபோது அவர் இது தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் ஆராய்ந்து தொடர்பு கொள்வதாக கூறி தொலைபேசியை நிறுத்திவிட்டார். இவ்வாறான நிலையில் அங்கு அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் சில காடையர்களுடன் வந்து தூசண வார்த்தைகள் பேசி இனவாதத்தை கக்கிக்கொண்டு நாங்கள் ஜாலிலிருந்து வந்திருப்பதாக தெரிவித்து அட்டகாசத்தில் ஈடுபட்டார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அமைச்சர் டிரான் அலசிற்கு கடல் கடந்த சொத்துக்கள் ஐசிஐஜே வெளியிட்ட தகவல். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசுக்கு கடல் கடந்த சொத்துக்கள் தொடர்பில் பண்டோரா பேப்பர்களை வெளியிட்ட புலனாய்வு பத்திரிகையாளர்களின் சர்வதேச கூட்டமைப்பு தகவல் வெளியிட்டுள்ளது. கசிந்த ஆவணங்கள் மற்றும் பிரிட்டனின் ஆவணங்கள் ஆகியவற்றை அடிப்படையாக வைத்து ஐசிஐஜே இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. லண்டனில் செல்வந்தர்கள் வசிக்கும் பகுதியில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் புரம்டன் ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்திற்கு தொடர் மாடியொன்று உள்ளதாகவும் ரெண்டாயிரத்தி ஆறில் ஒன்பது லட்சத்தி அறுபதனாயிரம் டாலர்களுக்கு இந்த சொத்தினை அவர் கொள்வனவு செய்தார் எனவும் ஐசிஐஜே தகவல் வெளியிட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் பன்கா பெஞ்சர்ஸ் நிறுவனத்திற்கு ரெண்டாயிரத்தி எட்டு முதல் லண்டனில் செல்சியாவிற்கு அருகில் சொத்தொன்று உள்ளதாகவும் ஐசிஐஜே தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.